செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய பொறியாளர் தினம் கொண்டாடப்பட்டது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு, சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அணையின் உபரிநீர் திட்டம் குறித்த தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தேசிய பொறியியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் பொறியாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் ஒரு செய்தி தொகுப்பு.
நமது அன்றாட வாழ்க்கையில் பொறியியல் நுட்பங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாள் முழுவதும் பொறியியல் நுட்பங்களோடு நாம் பயணிக்கின்றோம். இந்தியாவின் பொறியியல் துறையில் முத்திரை பதித்த வி.எம். விஸ்வேஸ்வரய்யாவுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவரது பிறந்த தினமான செப்டம்பர் 15ஆம் நாள் பொறியாளர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் பொறியாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. அப்போது நமது அன்றாட வாழ்வில் பொறியியல் நுட்பங்கள் எவ்வாறு பயன்படுகின்றன, வருங்கால பொறியாளர்கள் அனைத்து துறைகளிலும் கவனம் செலுத்தி தங்களது பங்களிப்புகளை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. மேலும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் டிஜிட்டல் இந்தியா போன்ற திட்டங்களால் பொறியியல் துறை எவ்வாறு வளர்ந்துள்ளது என்றும் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் ராஜலட்சுமி சீனிவாசன் மற்றும் அனுதா ஆகியோர் எடுத்துக் கூறினர். பொறியாளர்கள் தினம் கொண்டாடுவதன் மூலம் பல்வேறு புதியனவற்றை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படுவதாக பொறியியல் மாணவிகள் கூறுகின்றனர்.
நான் கோபிகா, நாமக்கல்ல இருந்து பேசுகிறேன். September 15th, so Engineers Day celebrate பண்ணோம். நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. So being and young engineer, இந்த மாதிரி ஒரு டே செலிப்ரேட் பண்ணி எங்களை வந்துட்டு அதில் வந்து அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் அண்ட் ரெகக்னிஷன் கொடுக்கும்போது எங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் பில்ட் ஆகுது. ஸோ அந்த மோட்டிவேஷனை வச்சு இன்னும் நிறைய கைண்ட் ஆஃப் ஃபியூச்சர் இனோவேஷன்ஸ் வந்து கொண்டு வர முடியுது. அண்ட் எங்கள் சைடில் இருந்து நம்மளோட கரண்ட் வேர்ல்டுக்கான கான்ட்ரிபியூஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஆஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு பூமாக பூமாக எங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸும் இன்னும் நிறையவே வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
I'm Safia from Namakkal district. So every year as we celebrate this day as Engineers Day as a very big event, we get motivation, like everybody present their projects and their ideas and everything. And even in our college we have got 730 plus ideas. So which gave us motivation in participating in various hackathons and other India level or national level events.
இந்திய பொறியியலின் தந்தை என்று போற்றப்படும் வி.எம். விஸ்வேஸ்வரய்யா உருவாக்கிய அணைகளும் தொழிற்சாலைகளும் பொறியியல் நுட்பங்களோடு சேர்த்து அவரது புகழையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. இதைப்போல வருங்கால பொறியாளர்கள் நமது நாட்டின் வளர்ச்சியில் பெரிதும் அக்கறை செலுத்தி வருவதால் உலக அளவில் இந்திய பொறியியல் நுட்பங்கள் பிரபலமடையும் என்றே எதிர்பார்க்கலாம். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் மூலம் எண்ணற்ற விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும் என்று மனதின் எண்ணங்கள் நிறைவேற பராசக்தியை வேண்டி நிற்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். உணவு, உடை, உறைவிடம் தொடங்கி மனிதர்களின் அடிப்படை தேவைகள் அனைத்தும் விரும்பியபடி கிடைக்க தொழில்நுட்பம் மட்டுமே காரணமல்ல, அதனை கண்டறிந்து எளிய மனிதர்களின் கைகளுக்கு ஒப்படைக்கும் பொறியாளர்களின் திறமையும் ஒரு முக்கிய காரணமாகும். மாபெரும் மனிதர்களின் கனவு சமுதாய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. ஒரு சிறந்த பொறியாளரின் கனவு நனவாகும் போது அது கோடிக்கணக்கான மனிதர்களின் வாழ்க்கையை மாற்றும் கருவியாகிறது. அந்த வகையில் ஆடியில் பெருக்கெடுக்கும் அன்னை காவிரியை சரியான வகையில் பயன்படுத்திட தொடங்கப்பட்டுள்ள மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் சேலம் மாவட்டத்தில் உள்ள எண்ணற்ற விவசாயிகளின் வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளது. மேட்டூர் அணை சேலத்தில் அமைந்திருந்தாலும் அதனால் பயன்பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது. மேலும் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலந்து வருகிறது. இரண்டு முனைகளையும் இணைக்கும் பாலமாக மேட்டூர் அணை உபரிநீர் திட்டத்தை பொறியாளர்கள் சாதித்து காட்டியுள்ளனர். மேட்டூர் அணை உபரி நீரை கொண்டு சரபங்கா வடிநில கோட்டத்தில் உள்ள வறண்ட 100 ஏரிகளை நிரப்பும் வகையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் நங்கவல்லி, வனவாசி, மேச்சேரி, தாரமங்கலம், எடப்பாடி, சங்ககிரி, கொங்கனாபுரம் பகுதிகளில் 4238 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. உபரி நீராக கடலில் நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் கலந்து வீணாகும் நிலையில் மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்திற்காக அணையிலிருந்து 0.60 டிஎம்சி தண்ணீர் மட்டுமே தேவைப்படுகிறது. இதற்காக திப்பம்பட்டி, வெள்ளாளபுரம், கண்ணந்தேரி உள்ளிட்ட பகுதிகளில் நீரேற்று நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீரேற்று நிலையங்கள் மூலம் ஏரிகள் தொடர் சங்கிலி போல இணைக்கப்பட்டு காவிரி நீர் சேலம் மாவட்ட மக்களின் விவசாய தேவைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. வானம் பார்த்த பூமியாய் வறண்டு கிடந்த ஏரிகள் தற்போது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு நிரம்பி வழிகின்றன. இதன் மூலம் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைத்து வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் மேலும் ஒரு சிறப்பாக நிரம்பி வழியும் ஏரிகளை எல்லாம் சுற்றுலாத்தலம் போல பொதுமக்கள் கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். நீரின்றி அமையாது உலகு என்பதை நித்தமும் உணர்பவர்கள் விவசாயிகள் மட்டும்தான். இந்த முறை விவசாயிகளுடன் பொதுமக்களும் இணைந்து கொண்டாடும் அளவிற்கு மகிழ்ச்சியை மடை மாற்றிவிட்டது மேட்டூர் அணை உபரி நீர் திட்டம். ஏரி, குளம், குட்டை, கண்மாய் என வாய்ப்பிருக்கும் இடங்களிலெல்லாம் பருவமழையை முறையாக சேமிப்பதே தமிழரின் வாழ்வியலாக இருந்தது. காலப்போக்கில் எல்லாம் மாறியிருந்தாலும் பொறியாளர்களின் நவீன அறிவியல் மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் மூலம் காவிரி நீரை கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்த்துள்ளது. இந்த திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் நிரப்பும் வழித்தடத்தை உருவாக்க வேண்டும். சரபங்கா நதி, திருமணி முத்தாறு, வசிஷ்ட நதிகளை இணைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் அடுத்த எதிர்பார்ப்பாக உருவாகியுள்ளது. திறன் மிகுந்த பொறியாளர்கள் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் சேலம் மாவட்ட விவசாயிகள் காத்திருக்கின்றனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பில் அண்மையில் கொண்டுவரப்பட்ட சீர்திருத்தங்கள் அனைத்து தரப்பு மக்களிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் பயன் குறித்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள விவசாயி ஒருவர் கூறும்போது,
என் பேர் அரவிந்த், திண்டுக்கல் மாவட்டம். நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ மத்திய அரசுலேருந்து ஜிஎஸ்டி வந்து நிறைய விஷயத்தில் குறைச்சிருக்காங்க. அது எல்லாம் சந்தோஷமான விஷயம். அதே போல் விவசாய சம்மந்தமான விவசாய இயந்திரம், இப்போ டிராக்டர் ஆகட்டும், டிராக்டருக்கு 12%லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. அதே போல் டிராக்டர்களுக்கு வந்து டயர்லாம் வந்து கிட்டத்தட்ட 18%லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. அதாவது 13% நமக்கு குறைவாக வருது. அது மாத்திரம் இல்லாமல் உதிரி பாகங்கள், ரொட்டாவேட்டர் ஸ்பேர்ஸு, அதே போல் டிராக்டருக்கு வரக்கூடிய சின்ன சின்ன ஸ்பேர்ஸு எல்லாமே வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சனால எங்களுக்கெல்லாம் மிகுந்த பயனளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஜிஎஸ்டியை குறைச்ச மத்திய அரசுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பொறியாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் புகழ்பெற்ற பொறியாளரும் பாரத ரத்னா விருது பெற்றவருமான சர் மோக்ஷகுண்டம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாளை கௌரவிப்பதற்காக இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. 1968ஆம் ஆண்டு முதல் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள செய்தியில், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் பொறியாளர்கள் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ளார். அவர்களின் அர்ப்பணிப்பும் யோசனைகளும் இந்தியாவை முன்னோக்கி நகர்த்திச் செல்வதாக கூறியுள்ளார். பாரத ரத்னா சர் எம் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த நாளில் அவரது தொலைநோக்கு பார்வையும் முன்னோடி பணியும் நாட்டில் உள்ள பல தலைமுறை பொறியாளர்களை தொடர்ந்து ஊக்குவிப்பதாக திரு JP Nadda கூறியுள்ளார். அனைத்துலக மக்களாட்சி தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில், இந்தியா எப்போதும் ஜனநாயகத்தின் அடையாளமாக திகழ்கிறது என கூறியுள்ளார். நமது வளமான ஜனநாயக மரபு மற்றும் பாரம்பரியம் குறித்து இந்நாளில் நாம் பெருமைப்படுவோம் என குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளை வலுப்படுத்த இந்நாளில் உறுதியேற்போம் என்றும் அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். இளைஞர்களை ஒன்றிணைக்க அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பு முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இந்தியாவின் மிகப்பெரிய மாணவர் அமைப்பாக அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் செயல்படுவதாக கூறியுள்ளார். டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கும் வடகிழக்கை சேர்ந்த பல மாணவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.